மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல். இந்த நினைவேந்தலை நாங்கள் பரவலாக மேற்கொள்ள வேண்டும் என்று பல்வேறு அமைப்புகளிடம் நாங்கள் வேண்டுகோள் விடுக்கிறோம். ஏனென்று சொன்னால் இது வெறுமனே ஒரு நாள் நிகழ்வல்ல, மாறாக அதற்கு முன்பும் அதற்கு பின்பும் நாங்கள் இதனை விரிவாக நினைவு கூற வேண்டிய தேவை இருக்கிறது. ஆகவே பலதரப்பட்ட மக்கள் எங்கள் மத்தியிலே காணப்படுகிறார்கள். புலமையாளர்கள் புலமைசார் செயற்பாடுகளில் ஈடுபட்டு தகுந்த ஆய்வுகள், நூல்கள், வெளியீடுகள் மூலம் இந்த விடயத்தை வெளிக்கொணர வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு. அதே போல் கலைஞர்கள் தமது துறை சார்ந்து, அது பாரம்பரிய நாடகம், நவீன நாடகம், நடனங்கள், நாட்டிய நடனங்கள் போன்றவற்றினூடாக இன்னும் இசை இசை வழியாக இவற்றை ஆழமாக நினைவு கூறுவதற்கு இந்த எதிர்வர்ற காலத்தை பயன்படுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். அதுபோலவே கல்வி சமூகம், குறிப்பாக எங்களுடைய இளைய தலைமுறையினருக்கு இந்த விடயங்கள் தொடர்பான அறிவு இல்லாமல் போய் வருகிற பின்னணியிலே அவர்களுக்கு இவற்றை வெளிப்படுத்துகிற ஒரு நினைவூட்டலை நாங்கள் செய்ய விரும்புகிறோம். ஆகவே இவற்றை எந்த ஒரு தனி அமைப்போ அல்லது ஒரு சில அமைப்புகளோ மட்டும் செய்ய முடியாது. சகல அமைப்புகளும் இணைந்தும் தனித்தும் இந்த பொது வேலை திட்டங்களை பங்களிப்பு செய்கிற பொழுது அவர்களால் இதனை செய்து கொள்ள முடியும். குறிப்பாக கடந்த காலங்களிலே நாங்கள் முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்கின்ற ஒரு உணவை பகிர்கிற வழக்கத்தை ஏற்படுத்தியுள்ளோம். அதனை இன்னும் பரவலாக்கி குறிப்பாக கிராம மட்டங்களுக்கு கொண்டு சென்று வீடுகளிலே பிடியரிசி சேர்ப்பதன் மூலம் கிராமமாக ஒன்று கூடி அதனை நிகழ்த்துவதன் மூலமும் அங்கு மக்களுக்கு இது தொடர்பான அடிப்படை விழிப்புணர்வை ஏற்படுத்துவது அவசியம் என்று நினைக்கிறோம். ஆகவே ஒவ்வொரு அமைப்பும் தன்னால் எந்த துறையிலே எந்த வகையிலே இந்த நினைவேந்தலை நீடித்த நினைவேந்தலாக, ஒரு இன அழிப்பின் நினைவேந்தலாக மேற்கொள்ள முடியும் என்பதை தீர்மானித்து அதனை அவர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பொதுமக்கள் சார்பிலே எங்களுடைய பொது அமைப்புகள் அனைத்தையும் கேட்டுக்கொள்கிறோம்.